கோபம் கொண்டுதான் நான் ஒருவனை அழிக்க வேண்டியதில்லை, செருக்குற்றவர்களின் அகந்தையை என் சிரிப்பாலும் அடக்குவேன் என தேவர்களுக்கு பாடம் புகட்டவும், தவமும் வரமும் பெற்று உயர்வு பெற்றாலும் தர்மம் தவறினால் நொடியில் அழிப்பேன் என அசுரர்களுக்கு பாடம் புகட்டவும் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களில் ஒன்றே திரிபுரம் எரித்த கதை. அதனாலேயே சங்க இலக்கியங்களின் பல பாடல்களில் முப்புரம் எரித்த முதல்வன் என சிவபெருமானை பாடியிருப்பர் புலவர்கள். அப்படி சிவபெருமானுக்கு திரிபுராந்தகனார் எனும் திருமூர்த்தி உருவமும் திரிபுராந்தகனர், திரிபுர அந்தகர் என்றெல்லாம் திவ்ய நாமங்களும் கிடைக்கப்பெற வழிவகுத்த அந்த முப்புரம், அதாவது திரிபுரம் எரித்த கதை என்ன என்பதை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. சிவபெருமானின் பிள்ளைகளாலேயே எனக்கு அழிவு வேண்டும் என வரம் பெற்று முருகப்பெருமானின் கைகளால் இறந்தவர் தாரகாசுரன். இந்த தாரகாசுரன் மகன்கள் மூன்று பேர். தாராட்சர், கமலாட்சர், வித்யுமாலி எனும் பெயர் கொண்ட அவர்கள் மூவரும் தாரகாசுரனின் இறப்பிற்கு பிறகு நம் தந்தையின் ஆட்சிதான் சிதைந்து போயிற்று, இனி நாமேனும் அவர் பெருமையை நிலைநாட்டலாம் என எண்ணம் கொண்டு பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிய ஆரம்பித்தனர். காம குரோத மோகங்களை அடக்கி தம் மும்மூலங்களையும் சுருக்கி அதை கடுகளவாக்கி அந்த கடுகையும் அணுவளவாக்கி அதை தம் ஆன்மாவில் ஒருநிலைப்படுத்தி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் வருடங்களாக நான்முகன் பிரம்மரை நோக்கி தவம் புரிந்தனர். அப்படி அவர்களின் அந்த தவத்தால் எழுந்த தவ கனலானது மூ உலகங்களையும் மெல்ல மெல்ல சுடவும் ஆரம்பித்தது. இறுதியாய் பிரம்மரும் அசுரர்களின் அந்த விடாமுயற்சியைக் கண்டு வியந்து அவர்கள் முன் தோன்றலானார். வந்தவர் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க அசுரர்களோ அழியா வரம் வேண்டும், வயோதிகம், நோய், மரணம் என எதுவும் எம் மூவரையும் நெருங்கக்கூடாது, எம்மை அழிக்கும் உயிரானது உலகில் பிறக்கவே கூடாது என்றும் வரம் கேட்டனர். அதற்கு நான்முகனாரோ, அசுரர்களே, அதை என்னால் தர முடியாது. பிறக்கும் போதே இறப்பு என்ற ஒன்றும் நிச்சயிக்கப்பட்டதே, அழிவின்மை எனும் ஒன்று எவராலும் அடைய முடியாதே, அவ்வரத்தை தரும் தகுதியும் எனக்கில்லை, ஆகவே தயவு செய்து வேறு வரம் கேளுங்கள் என்றார். யோசித்த அசுரர்களும் சற்றே வினோதமாய், அப்படியென்றால் எம் மூவருக்கும் தனித்தனியே பறக்கும் உலகொன்று வேண்டும், தேவர்களின் உலகையே அது விஞ்ச வேண்டும், ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கண பொழுது மட்டுமே அந்த மூன்று உலகங்களும் இணைய வேண்டும். அப்படி மூன்று உலகம் இணையும் அந்த வேளையிலேதான் சகோதரர்கள் எம் மூவரையும் ஒரு சேர ஒரு கணையால் கொன்றால் மட்டுமே நாங்கள் இறக்கவும் வேண்டும் என்று வரம் கேட்டனர்.
படைப்பின் கடவுளும் அதை ஒப்புக்கொண்டார். கூடவே தம் மகனான தேவ அசுரலோக சிற்பி மயனை வரவழைத்து அவரிடமே அந்த அசுரர்களின் உலகை வடிவமைக்கும் பொறுப்பையும் ஒப்படைத்தார். மயனும் எவ்வகை நகர் வேண்டும் என்று கேட்க என்றுமழியா நகர் என்றனர் மூவரும். அப்படியே மயனும் அவர்களுக்காய் திரிநருங்கம் எனும் விண்ணில் பறக்கும் மலைகளின் மூன்று சிகரங்களுக்கு மேல் திரிபுரம் எனும் மூன்று மா நகரங்களை வடிவமைத்தார். அதில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே ஆயிரம் கோபுரங்கள், ஐம்பதாயிரம் மாளிகைகள், ஐந்து லட்சம் இல்லங்கள், சுற்றிலும் கோட்டைகள், நல்லதற்கு திறக்கும் வாயில்கள், தீமைக்கு தானே மூடும் கதவுகள், நிகரற்ற நன்மைகள் என பேர் அழகுமிக்க மிதக்கும் உலகங்களை வடிவமைத்து கொடுத்தார். மேலும் அந்நகர் மூன்றையும் என்றும் தனித்தனியே விண்ணிலும் மண்ணிலும் பாதாளத்திலும் மிதக்க வைத்து ஒருபோதும் அவை ஒன்றோடு ஒன்று முட்டா வகையிலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே ஒன்றாய் இணைந்து அது ஒரு பெரு நகர் ஆகும் வகையிலும், அப்படி கண் இமைக்கும் நொடி அளவு நேரம் மட்டுமே சகோதரர்கள் மூவரும் ஒன்றாய் இணைந்து மனம் மகிழ்ந்து முகம் நோக்க அடுத்த நொடியே அந்த நகர் பிரிந்து தனித்தனியே தம் தம் பழைய இடங்களில் சென்று மிதக்கும் வகையிலும் அமைக்கப்பட்டிருந்தது. அப்படி குறைந்த கால அளவு மட்டுமே அவர்கள் சந்திப்பதற்கான காரணம் அதுவே தங்களை அழிப்பதற்கு ஏதுவான காலமாய் பிரம்மரிடம் வேண்டிய வரமே ஆகும். அந்த ஒரு நொடி பொழுதில் தம் மூவரையும் தம் உலகையும் யாரும் அழித்துவிடக் கூடாது என்று எண்ணியே அந்த குறைந்த கால அளவு மட்டுமே சகோதரர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டனர். அதே வேளையிலே மூவுலகும் தனியே இருக்கையில் எதிரி ஒருவர் அதில் ஒன்றை தாக்கினாலும் மற்ற இரு நகரங்களும் எதிரியை விட மும்மடங்கு பெரிதாகி அவனை சூழ்ந்து கொள்ளும் வகையிலும் அமைத்திருந்தார் மயன். அதில் முதல் மாநகரம் முழுதும் இரும்பால் உருவாக்கப்பட்டது. அதற்கு உலோகபுரி என்று பெயரிட்டு அதனை வித்யுமாலி ஆட்சி செய்தான். இரண்டாவது மாநகரம் முழுதும் வெள்ளியால் உருவாக்கப்பட்டது. அதற்கு ரஜபுரி என பெயரிட்டு அதனை கமலாட்சர் ஆட்சி செய்தான். மூன்றாவது உலகம் தங்கத்தால் உருவாக்கப்பட்டது. அதற்கு ஸ்வர்ணபுரி என்று பெயரிட்டு அதனை தாராட்சர் ஆட்சி செய்தான். இவ்வாறாய் மயனால் உருவாக்கப்பட்ட அந்த மூன்று மிதக்கும் உலகங்களும் திரிபுரம் அல்லது முப்புரம் என அழைக்கப்பட்டன. அதை ஆளும் அந்த தாரகாசுரனின் மகன்களும் திரிபுரா அசுரர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். அப்படி அசுரர்களின் அவ்வளர்ச்சியைக் கண்டு தேவர்களும் கூட அக்காலத்தில் பொறாமை அடையத்தான் செய்தனர். மும்மூர்த்திகளிடம் சென்று அதற்காய் முறையும் இட்டு பார்த்தனர். ஆனால் மும்மூர்த்திகளோ, அசுரர்கள் அவர்கள் உங்களுக்கு துன்பம் இழைக்காதவரை நாங்கள் எதுவும் செய்ய இயலாது என்று அறிவுரை கூறினர்.
இந்நிலையிலே சொர்ணபுரியில் இருந்த தாராக்ஷர் தேவர்களின் உலகமான தேவலோகத்தை வென்று தானே அதற்கு அரசனாக வேண்டும் என்று ஆசை கொண்டான். எனவே வான்வெளி நிறைந்த தன் படைகளை திரட்டிக்கொண்டு இந்திரனின் தேவலோகத்தின் தலைநகரான அமராவதியை அடைந்தான். அதை கண்டு எதிர்க்க பயந்த இந்திரனோ ஓடி ஒளிந்தும் கொண்டான். இறுதியில் அசுர படைகள் அதனை நிர்மூலமாக்கின. அப்படியே அளப்பரியா செல்வங்கள் நிறைந்து கிடந்த இந்திரனின் கருவூலம் தராக்ஷன் வசம் ஆனது. ஐராவதத்தையும் பாரிஜாதத்தையும் கற்பக விருட்சத்தையும் தனக்கென உரிமையாக்கிக் கொண்டான் அசுரன். இறுதியில் இந்திரனோ ஓடிச் சென்று சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்து, ஈசனே, எம்மை காத்தருளும், அசுரன் அவனின் கொடுமைகள் எல்லாம் விவரிக்க முடியாதவையாய் உள்ளன என ஈசனிடம் வேண்ட, அவரும் உடனே அசுரனை எதிர்க்க முடிவும் கொண்டார். ஆனால் உமையம்மையோ ஈசனை தடுத்து, ஐயனே, அந்த அசுரன் பிரம்மதேவரின் வரம் பெற்றவன் ஆவான். வரம் பூர்த்தியாக அவனை கொன்றால் மட்டுமே அவனுக்கு அழிவு என்பதை விளக்கி கூறி கூடவே அதற்கு தந்திரம் ஒன்றையும் வகுத்தாள். அதன்படி அசுரர்களின் அந்த திரிபுரத்திற்கு சற்று தொலைவிலே மகேஸ்வரம் எனும் நகரானது வடிவமைக்கப்பட்டது. அதில் தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அசுரனை அழிக்க பெரும் போருக்கு தயாராயினர். கூடவே சிவபெருமான் நாரதரை அழைத்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருமுறை திரிபுரம் ஒன்றாகும் அந்த அருங்கணத்தில் மட்டுமே திரிபுராசுரர்களை அழிக்க முடியும் என்பதால் அவர்களுக்கென ஒரு தந்திரம் ஒன்றையும் வகுத்தார். அதன்படி நாரதர் ஈசனின் அத்திட்டத்தை கேட்டு முதலில் உலோகபுரி சென்று வித்யு மாலியின் மனைவி விரூபையிடம், பெண்ணே, உன் கணவனே மூவரில் சிறந்தவன். ஏன் அவன் திரிபுரத்தை ஒன்றாக்கி அவன் கீழே மற்றவரை அடிபணிய செய்யக்கூடாது என ஆசை வார்த்தைகள் கூறினார். அவளோ முதலில் நாரதரின் அக்கூற்றை மறுத்தாள். இருந்தும் மனதிலே திரிபடைந்தாள். அடுத்ததாய் நாரதர் ரஜபுரி சென்று கமலாட்சரின் மனைவி பிரபையிடமும் அதையே கூறி அவள் மனதிலும் ஆசை தீயை விதைத்தார். இறுதியில் தாராட்சர் மனைவி சுருபியிடம் சென்று, பெண்ணே, உன் கணவன் அந்த இந்திரலோகத்தையே வென்று இந்திரனையே தனக்கு அடிபணிய செய்தவன். அப்படிப்பட்ட அவனே இந்த திரிபுரத்தையும் ஒன்றாய் ஆள தகுதி வாய்ந்தவன். ஆகவே அவனின் குடைகீழ் மற்ற சகோதரர்கள் இனி வாழட்டும். நீயே அவர்கள் அனைவருக்கும் பட்டத்து ராணியாய் இருப்பாயாக என நயமாய் பேசினார். ஆனால் சுரபியோ அது கேட்டு நாரதரை இகழ்ந்து பேசி, சகோதரர்களுக்குள் பகையை மூட்டுகிறீரா என கூறி கடிந்து அவரை வெளியே அனுப்பினாள். இருந்தும் அவள் மனதிலே நாரதர் பற்ற வைத்த அந்த ஆசை எனும் நெருப்பானது சற்றே புகையத்தான் செய்தது.
இறுதியில் அவள் தாராட்சனிடம் தினமும் நயந்தும் அழுதும் பணிந்தும் சினந்தும், அரசே, நாம் ஏன் மூன்று நகரையும் ஒருங்கிணைக்க கூடாது? நீரே ஏன் அம்மூன்றையும் ஒன்றாக ஆளக்கூடாது என பிடிவாதம் பிடித்தாள். அப்படியே நாளடைவிலும் மனைவியின் அப்பேச்சை கேட்ட தாராட்சனும் தன் மற்ற இரு சகோதரர்களுக்கு திரிபுரம் ஒன்றாக இணைக்கப்பட வேண்டும், அது இனி என்னால் ஆளப்பட வேண்டும் என தூது அனுப்பினான். அவ்வளவுதான். அதை கண்டு ஏற்கனவே தம் தம் மனைவிமாரால் மெருகேற்றப்பட்டிருந்த அசுரர்கள் இருவரும் சினத்துடன் அதற்கு மறுப்பு தெரிவிக்க மூன்று சகோதரர்களுக்குள்ளும் போர் ஆனது மூண்டது. வில்லேந்திய அசுரர்கள் மூவரும் படையுடன் விண்ணில் பல காலமாய் போரிட்டனர். அதனால் வழிந்த இரத்தமானது மழை போல் மண்ணுலகிலும் பாய ஆரம்பித்தது. வெற்றி தோல்வியின்றி அந்த யுத்தமானது பல நூறு வருடங்களாக நீடித்து கொண்டே இருந்தது. அவ்வேளையிலேதான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த மூன்று மா நகரங்களும் ஒன்றோடு ஒன்று சந்திக்க வேண்டிய நாளும் நெருங்கிக் கொண்டே இருந்தது. அந்த நாளுக்காகத்தான் மகேஸ்வரத்தில் தேவர்களும் சிவபெருமானும் காத்து கொண்டிருந்தனர். நேரம் நெருங்க நெருங்க ஈசனும் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார். அப்போது தேவர்களோ சக்தி கொண்டு போரிடும் அந்த அசுரர்களை அழிக்க தம் தம் சக்தியில் பாதியை சிவனுக்கு அளித்தனர். மேலும் அந்த அசுரனை எதிர்க்க ஈசனுக்கு தேராய் விஸ்வகர்மா பூமியை பீடமாகவும் பாதாளத்தை குறிக்கும் வகையில் எட்டு தட்டுக்கள் கீழ்ப்புறமாகவும் விண்ணுலகை குறிக்கும் வகையில் ஏழு தட்டுக்கள் மேற்புறமாகவும் சூரிய சந்திரர்கள் இருவரும் சக்கரமாகவும் உதய அஸ்தமனமே அதன் அச்சாகவும் பருவங்கள் அனைத்தும் அதன் ஆரமாகவும் நான்கு வேதங்கள் குதிரைகளாகவும் சந்தஸ் அதன் கடிவாளமாகவும் ஓம் எனும் பிரணவ மந்திரமே சாட்டையாகவும் அமைத்து வைதீக தேர் எனும் பெயர் கொண்ட தேர் ஒன்றினை உருவாக்கி கொடுத்தார். மேலும் இன்னும் சிறப்பாய் பிரம்மரே அந்த தேரின் தேரோட்டியும் ஆனார். விந்திய மலையே அதன் குடையாகவும் ஆகிப்போனது. மேலும் அந்த அசுரர்களை அழிப்பதற்கென அஸ்திரமாய் சிவபெருமான் மேருமலையை வில்லாக்கி வாசுகி பாம்பையே அதில் நாணாக்கி அக்னியை அதன் நுனியாக்கி வாயுதேவனை சிறகாக்கி அந்த அம்பை கையில் ஏந்தியவாறு திரிபுரமும் ஒன்று சேரும் அந்த ஒரு கண பொழுதிற்காய் காத்து கொண்டு இருந்தார். ஆனால் அது எதையுமே அந்த மூன்று அசுரர்களும் அறியவில்லை. அவர்கள் தங்களுக்குள்ளே முழு வீச்சில் விண்ணுலகில் போரிட்டு கொண்டிருந்தனர். அப்படியே காத்திருந்த நேரமும் கனிய அசுரர்களை அழிக்க வில்லை வளைத்து நாணேற்றினார் சிவபெருமான். ஆனால் அச்சமயமோ தேவர்கள் அனைவரும் தங்களுக்குள்ளே எம் சக்தியில் பாதி பலத்தை ஈசன் கொண்டிருப்பதால் தான் இந்த காரியத்தை அவரால் நிகழ்த்த முடிகிறது என வீண் அகந்தை கொண்டனர். அவர்களின் அந்த எண்ணத்தை அப்போது ஈசனும் அறிந்து கொண்டார். அவ்வளவுதான். சிவபெருமான் சற்றே ஒரு சிரிப்பை உதிர்க்க அடுத்த கணமே அந்த உயர்ந்த தேரானது முறிந்தது. தேவர்கள் அனைவரும் திசைக்கு ஆயிரமாய் சிதறித் தெறித்தனர். அப்படி அவர்கள் வெட்கி தலை குனிந்து திகைத்து போய் நிற்க அப்போது திருமால் ரிஷப வடிவம் கொண்டு ஈசனை தாங்கிக் கொண்டார். அப்படியே சிவபெருமான் மீண்டும் ஒருமுறை கூட தன் புன் சிரிப்பை சிரிக்க உலகமே நடுங்கும்படியாய் அவரின் நெற்றி கண்ணில் இருந்து தீ பிளம்பு ஒன்று தோன்றியது. அப்பிளம்பும் ஒரு நொடியில் ஒன்றாய் அங்கு சங்கமித்திருந்த அந்த மூன்று நகரங்களையும் எரித்து அக்கணமே சாம்பலாக்கியது. அப்படி ஈசனின் சிரிப்பிலே தங்கள் ராஜ்யம் அழியும் என்பதை சற்றும் எதிர்பார்க்காத அசுரர்கள் அதிசயித்து திகைத்து பின் வாங்கினர். அச்சமயமே அவர்களையும் சிவபெருமான் தேவர்களின் உதவி இல்லாமலேயே சம்ஹாரம் செய்து அழித்தார். இப்படி சிவபெருமான் செருக்குற்றவர்களின் அகந்தையை என் சிரிப்பாலே அடக்குவேன் என தேவர்களுக்கும், பெரும் வரம் பெற்றாலும் தர்மம் தவறினால் நொடி பொழுதில் அழித்து விடுவேன் என அசுரர்களுக்கும் பாடம் புகட்டிய இந்த நிகழ்வே முப்புரம் எரித்த கதையாகும். இக்கதையை வெவ்வேறு கவிஞர்கள் வெவ்வேறு விதங்களில் கூறியதுண்டு. அதன்படி சங்க காலங்களில் புலவர் ஒருவர் தம் பாடலில், சங்கரனே, கையில் ஒரு வில்லெடுத்தாய், அந்த ஒன்றில் ஒப்பற்ற கணை ஒன்றை தொடுத்தாய், அதன் மூலம் திரிபுரம் மூன்றையும் செந்தீயில் மூழ்க வைத்தாய் என்றும், மற்றொருவர் திரிபுரம் அழிக்க ஈசனுக்கு எதற்கு வில் அம்பு, சிரிப்பொன்று போதாதா அந்த முப்புறங்களும் அழிய என்றும், மற்றொருவரோ நெற்றிக் கண் கொண்ட தெய்வமே, பகைவர் திரிபுரத்தை அழிக்க நீ வில் தாங்கியவன் ஆனாய், அது இடப்புறம், அப்படியென்றால் வில் பிடித்தவள் உம் இடப்பக்கத்தில் இருக்கும் உமையாள் அல்லவா? அதே சமயம் நான் இழுத்ததோ உம் வலக்கை, அது உம்முடையதே, அப்படியென்றால் உமையாளும் தாமும் சேர்ந்தல்லவா அந்த திரிபுரத்தை அழித்தீர்கள், எம்மை காத்தீர்கள் என்றும் இன்னும் பலரும் பல விதங்களிலும் இந்த முப்புரம் எரித்த கதையை பாடியுள்ளனர். இதுவே சிவபெருமானின் நித்திய திருவிளையாடல்களுள் ஒன்றான திரிபுரம், அதாவது முப்புரம் எரித்த ஈஸ்வரனின் கதையாகும். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல சிவபெருமானின் திருவிளையாடல் கதை ஒன்றை கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.